ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜித்தாலேருந்து நான் உங்கள் சருப்பு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா சாயந்தரம் ஒரு 6 மணி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். இருங்க, மணி எத்தனை பார்த்துருக்கேன்? 6 மணி 6:10 ஆகிடுச்சு. இப்போ கஃபீல் சொன்னாப்புல தண்ணி ஆஃபர் இருக்குன்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி இடத்துல 12 ரியாலுக்கு 12 ரியால் 25 காசு போட்டிருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ போய் ஒரு 300 ரியாலுக்கு தண்ணி வாங்கி பள்ளியாசலுக்கு போட்டுரு அப்படின்றாரு. தண்ணி வாங்க தான் போகிறேன், நீங்களும் வாங்க பார்ப்போம், அப்படியே பேசிக்கிட்டே போவோம். வீடியோக்கு போமா? சாயந்தரம் மணி 6:10க்கு மேலே ஆயிடுச்சு. மாரிப் சல்லாக்கு பாங் சொல்லிட்டாங்க, கிளம்பி போயிட்டுருக்கேன். எங்கே போகிறேன்னா ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட், அதுக்கு பேர் மஜிரா. ஃபார்முக்கு மஜிரான்னு சொல்லிட்டு இங்கே பேர் இங்கிலீஷில். ஃபார்ம்னா அதான் தெரியுமா, செடியெல்லாம் இருக்கிற இடம் தானே ஃபார்மு. அந்த கடை பேரே ஃபார்ம், அதாவது அரபுல மஜிரா. அந்த சூப்பர் மார்க்கெட்டு தான் போகிறேன். நான் இங்கே வந்தப்போ அந்த பேரை புதுசாகவே பார்த்தேன். என்னடா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஃபார்முன்னு வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. அரபுல அதை மஜிரான்ட்டு. சரி வாங்க போவோம், அப்படியே பேசிகிட்டே போவோம். நேற்று சம்பளம் வீடியோ பார்த்தீங்களா? அதுதான் இங்கே உள்ள நிலவரம் சவுதியில். சம்பளம்லாம் நிறைய பேர் மாஷால்லா போட்டிருந்தாங்க, நான் கேட்ட மாதிரியே. ஓகே கைஸ், இப்போ போயிட்டு இடையில ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால் நின்றுச்சு வீடியோ. இந்த கண்ணாடி ஒரு கல் அடித்து நல்லா 130 போகும்போது சின்ன கல் அந்த கீழே பிளாக் கலரில் தெரியுதுல, அந்த இடத்துல தான் அடிச்சிச்சு. லேசாக தான் தெரிச்சு நின்றுச்சு இந்த கண்ணாடி. அப்படியே நான் கஃபிலுக்கு ரன்னிங்கில் திருப்பி வந்து வீட்டுக்கு போய் இந்த மாதிரி தெரிச்சிருச்சான்னு சரி போய் மாற்றலான்னு ஒரு 2 நாள் தான் வண்டி ஓட்டினேன். அந்த வண்டி இந்த ஆட்டம் வேகத்தடையிலலாம் ஏறி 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 தெரிச்சு மேலே போய் மேலே ஃபுல்லாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை மாற்றுறதுக்கு தலையெழுத்தே வரமாட்டேது, சான்ஸும் கிடைக்க மாட்டேது. என்ன பண்ண, கண்ணாடி ஒரிஜினல் போடணுங்கிறான், ஒரிஜினல் விலை கூட, டூப்ளிகேட்டு போட சொன்னான் கஃபில் போய், டூப்ளிகேட்டு சரி வராதுடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்படியே இருக்குது, இப்படியே ஓடிட்டுருக்கு. பாஸ்தவரிக்கு போயிட்டு பாஸ்தவரி ஃபைல் ஆகிடுச்சு இந்த கண்ணாடியினால். அதாவது ஆர்டிஓக்கு போயிட்டு ஃபைல் ஆகி வந்துருச்சு இந்த கண்ணாடி வண்டி. இப்போ பிரச்சனை, அதுக்கு மாற்றாமல் அதுவும் டேட்டு முடிஞ்சு போயிடுச்சு. அந்த காசு கட்டி அந்த ஆர்டிஓ போனது கூட அதுவும் காசு லாஸ் ஆகிடுச்சு. திருப்பி இப்போ போகிறாந்தா இந்த கண்ணாடியை மாற்றிட்டு புதுசாக போகணும். இந்த வாட்டி இது பாஸ் ஆகிடும், வேறு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஃபைல் ஆகிடும் வண்டி. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, பார்த்துங்க. சவுதி சாயந்தர டயத்தில் ஈவினிங் டயத்தில் எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கும் உங்களுக்கு, ஷேக் ஆகாமல்.
இப்போ போய் தண்ணியை வாங்கினோம். ஒரு 25 கார்ட்டனுக்கு மேலே வந்துடும்னு நினைக்கிறேன். ஒரு 300 ரியாலுக்கு வாங்கினோம்னா அதை கொண்டுட்டு போய் ஒரே பிளேஸில் இறக்கணுமா இல்லை 2 பள்ளிக்கு இறக்கணுமான்னு தெரில. கஃபில் இடையில இடையில இந்த மாதிரியும் வாங்கி கொடுக்க சொல்லுவார். நான் தான் இன்னைக்கு தண்ணி இந்த மாதிரி இதில் ஆஃபரில் இருக்குது வாங்குவோமான்னு கேட்டேன். டக்குன்னு பணத்தை போட்டு விட்டார். இப்போ ஃபோட்டோ அனுப்பி வாட்ஸ்அப்பில் கேட்டேன். உடனே பணத்தை அனுப்பிவிட்டு போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து உடனே செய்யுன்ட்டார். அந்த உடனே அதை செய்யணும்னு நினைக்கிறாப்புல இல்லை, அதுவே ஒரு பெரிய மனசு வேணும்ல. இந்த மாதிரி நீங்களும் நினப்போட ஒரு சில பேர் இருப்பீங்க. உங்களுக்கும் வாங்கி கொடுக்க நேரம் இல்லாமல் வாங்கி கொடுக்கணும்னு இருந்தால் நான் வெட்டித்தனமாக தான் இருக்கேன். என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், எத்தனை கார்ட்டன் தண்ணி பள்ளியாசலுக்கு வாங்கி போடணும்னு சொல்லுங்கள், வாங்கி போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவுதியில் இருக்கிற மக்கள் தல்லாஜா ரோட்டில் உள்ள ஃப்ரீஜரில் எல்லாத்துலேயும் கொண்டு போய் வைக்கணும்னாலும் வச்சிடலாம். 2 கார்ட்டனாக இருந்தாலும் சரி, ஒரு கார்ட்டனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நானே வாங்கி கொடுக்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேணால் காசுக்கு அக்கௌண்ட் நம்பர் வேணால் தரேன், நீங்கள் அதில் போட்டு விட்ருங்க. அதனால் காசு ஆட்டையை போட்டுருவான்னு நினச்சிடவேணாம், நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பயப்படுறவனா. என்ன உங்களுக்கு தேவை, நேரம் இல்லை, வண்டி இல்லை, வாங்கி தூக்கி போட அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் செய்கிறேன். உங்கள் பேரையும் மென்ஷன் பண்ணி அதில் சொல்லணும்னா நான் சொல்கிறேன். வேணாம் பப்ளிக் வேணாம் சொல்ல வேணாம்னு நினச்சிங்கன்னா அதையும் சொல்லாமல், நீங்கள் பணம் கொடுத்ததையும் சொல்லாமல் சொல்கிறேன். இல்லை நான் சொல்கிறேன் பேரை சொல்லாமல் இவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னால் உங்கள் கருத்து தான். கீழே வேணால் கமாண்டில் வாங்க, இல்லை அது என்னது இன்ஸ்டாவில் வாங்க, எதுலையாவது வாங்க, கேளுங்க, நான் தரேன். சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னாலும் 10 பேருக்கு கப்சா சோறு, எதுவும் நோன்பு டயத்தில் ஏதாவது உங்களால் எவ்வளோ செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ வெக்கம் இல்லாமல் என்கிட்ட கொடுத்தா நான் கூட வாங்கி கொடுக்குறேன். ஒரு பிரச்சனை இல்லை. உங்கள் இதை சொல்லியே நான் வாங்கி கொடுக்குறேன். கண்டிப்பாக அதை வீடியோவோட நான் சொல்லுவேன், இவ்வளோ பணம் வந்துச்சு பேர் இல்லாமல் சொல்லுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறேன். நான் இது மாதிரி 2-3 பேர் நோம்புலாம் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. என் கஃபீலோட சேர்த்து சாப்பாடை கொண்டுட்டு போய் நான் 4 பள்ளி 3 பள்ளின்னு சொல்லி சாப்பாடு சாயந்தரம் இந்த டயத்தில் நான் போட்டு கொடுத்துட்டு வருவேன். பார்ப்போம் அது மாதிரி எப்படி செய்கிறது என்ன ஏதுன்ட்டு. ஓகே நண்பா, அப்புறம் சவுதியில் எப்படி போயிட்டுருக்கு உங்கள் பொழப்பெலாம்? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தீங்கன்னா அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ரைட் எடுக்க வேண்டியதான் இந்த கத்தாமத்துலேருந்து அப்படியே போயிட்டு இந்த இடத்துலேருந்து ரைட்டில் தான் திரும்பணும். அதே மாதிரி ரவுதா தான் இந்த ஏரியாவும் ரவுதா குரூப்லேயே தான் போகுது. போய் 25 காட்டுங்கனால அந்த கூட்டாளிங்களாம் கூட்டிகிட்டு அப்படியே அவங்களோட சேர்ந்து அதை வீடியோ எடுத்துக்கிட்டு தண்ணியை ஏற்றுற முடிக்கும். அவங்களும் சேர்ந்து வருவாங்க. நான் எப்போ போனாலும் இவங்கள விட்டுட்டு போக மாட்டேன். என் நண்பர்கள் இங்கே சாப்பிட்ற மதியானம் வரவங்கள கூட்டிகிட்டு தான் போய் ஜாமான் வாங்குறது, பேக் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் அவங்க கூட எல்லாருமா சேர்ந்து தான் செய்வோம். அப்போலேருந்து ஒரு பாண்டிங்கில் இருக்கும். பார்த்துங்க, இங்கே தான் ரைட் எடுக்கணும். இங்கே 2 ரோடாக ஏறி நிற்கிறாங்க. போங்கடா, இன்சுகார் வச்சுருக்கான், ஓட்ட மாட்டுறான் கிறுக்கன். ஓட்டுறா, ஓட்டு ஓட்டு ஓட்டு. பாருங்க. அப்புறம் நண்பர்களே, சவுதி அரேபியாவில் பொழப்புகள் ராவும் பகலும் ஓடும். நைட்டு தான் பகல், பகலு தான் இரவு. இங்கே எல்லாம் ரைட்டில் தான், நைட்டில் தான் ஃபுல்லாக கூட்டமாக டிராஃபிக்காக இருக்குது. பகலில் கொஞ்சம் தான், ஸ்கூல் இருக்கிறனால பகலில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும். ஆனால் ராத்திரி தான் இங்கே ஜெகஜோதியாக இருக்கும் வெளிநாடு. நம்ம ஊரில் 8 மணிக்கெலாம் இருட்டாகி ஒன்றுமே இருக்காது, ஒரு ஆளும் இருக்காது, ஒரு எதுவும் இருக்காது. நாய் தான் கத்திட்டு கிடக்கும். சாரியா நாயின்ட்டேன். அதான் சாயந்தரம் டயத்தில் எல்லாமே அதிகமாக காஃபி கடை இதுங்க தான் அதிகமாக இருக்குது இப்போ வர வர சவுதியில். லைட்டு கடைக்கு இந்த மாதிரி லைட்லாம் செட் பண்ணியிருப்பாங்க, லைட்லேயே செஞ்சுருப்பாங்க. அதில் லைட்டு கடைன்னு தெரியும். ஓகே, அடுத்தது ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டு கிட்டே போயிட்டு, ஆமாம் நான் சொல்லிட்டேன் வழக்கம்லாம் உங்களுக்கு.
வந்து மதுரா அப்படிம்பாங்க. ம் ம் அது வெளில பார்க்கிங் ரெடி பண்ணுறாங்க மச்சான்.
இது என்ன ஹேண்டிகேப் பார்க்கிங் ரெடி பண்ணுறாங்களா என்ன? அங்கேயும் தண்ணி எப்படி வண்டி அரபியில் கொண்டு வரலாம்ல, இவ்வளோ தூரம் போடவா?
இல்லை இல்லை, நீ தண்ணி எடுத்துட்டு நான் வாசல்ல வந்து நிற்கிறேன், நீங்கள் வண்டியை கொண்டு வந்து அழகா ஏற்றிட்டு போயிருங்க.
ஆ ஆ அப்படியா? ஏன் அரபியா வெளில வராதா?
அதுதான் செய்ய முடியும். அரபியா கொண்டு விட்டு நான் தள்ளிட்டு வரணுன்டா நீங்கள் எனக்கு தனியாக நீங்கள் 30 ரியால் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், உங்களுக்கு இல்லாத காசா மச்சான்.
ம் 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 மச்சான், அதாவது நான் வேலை செய்வேன், காசு இருந்தால் தான் வேலை செய்வேன், சும்மாலாம் வேலை செய்ய மாட்டேன்.
உங்களுக்கு நான் யூடியூப்லேருந்து அந்த பணம் வந்தோடனே மொதல் கூட உங்களுக்கு தான் மச்சான் கட்டி கொடுக்க போகிறேன். ம் ம் சரி சரி சரி,
உனக்காக இருந்தாலும் சரி, மச்சான் ஆகுது, இது எனக்கு தேவை கிடையாது.
சாரியா சாரியா சாரியா.
காசு இருந்தால் தான் யாராக இருந்தாலும். சரியா?
மஜிராக்கு இறங்கி போயிட்டுருக்குறோம் ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு.
ஆமாம்.
என் மச்சான் இவரோட தான் வரேன்.
ஐயோ,
காசு வேற கேட்குறாரு. நீங்களே கழுவி ஊற்றுங்க வந்து, ஏழை மக்களுக்கு செய்கிறதுக்கு எதுக்கியா காசு வாங்குறேன்னு.
எனக்கு என்ன இருக்கு, எனக்கு உள்ள துட்டை வெட்டு.
ஆ உங்களுக்கு என்னத்துக்கு போய் கொடுக்கணுங்கிறேன்.
சரி, இந்த பிசிறு ஒதுங்கணும்னு அதையாவது குடியா.
பிசுறு அந்த கொஞ்சம் சில்லறையா? சரி டீ குடிச்சு சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி மச்சான், எனக்கு ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி கொடு.
கஃபீல்கிட்ட சொல்லிக்க போகிறோம். எது
வீட
நூன் பொட்டி இருக்கா இங்கே?
நூல் பொட்டி இருக்கு எல்லாமே.
இதில் எதுவும் ஆன்லைனில் வாங்கினா இங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு கார்டு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெட் பாக்ஸ் இருக்கு.
அது என்னது இது? ரெட் பாக்ஸு ரெண்டு, இது ரெண்டு அரப்பியாடு. நான் ஒன்று எடுக்கவா? ரெண்டையும் சேர்த்து கொண்டு வர மாட்டீங்களா?
வேற
இல்லை என்ன பாதாம் பருப்பு எங்க? இதான் தண்ணியா?
நசுங்கின பொட்டி வேணுமா, நசுங்கின பொட்டி வேணுமா?
எதுனாலும் ஓகே தான். இதான் தண்ணியோட ரேட்டு. அடுக்கு மச்சான், அடுக்கு மச்சான். அவா தண்ணி,
அவாலோட தண்ணி.
அவாலோட தண்ணி. சாரியா, தண்ணி வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். தள்ளு தள்ளு. இல்லை காரை இங்கே எடுத்துட்டு வந்துடுவா.
ஒரு நிமிஷம் இருங்க, எங்கேயா இருங்க.
ஆ ஆ
மனதில் 4 வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் இங்கே போட்டுட்டாங்க, நைன் நைன் அடிச்சுக்கிட்டே போனோம்.
எங்கே போட்டேனே?
சரிங்க, 4 காட்டன் மனதில் மட்டும் எடுத்துக்கிறேன்.
4 காட்டன் தண்ணி எடுத்துகிட்டு வரியாச்சு. நீ மனதில் போயிட்டு வா போயிட்டா. இதான் மக்களை தண்ணி வாங்கியாச்சு. மொத்தம் 25 தண்ணி வாங்கியிருக்கோம். 306 ரூபா 25 காசு. ஓகே ஓகே நண்பா, இந்த தண்ணியை பள்ளிக்கு கொண்டு போய் போடணும், இருட்டாயிடும். அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. தண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன் சூப்பர் மார்க்கெட்லேருந்து. கஃபில் பள்ளியாசலம் நாளைக்கு வச்சுக்கலாம், இப்போ நம்ம ரூம் சைடில் இருக்கிற எல்லாருக்கும் ஃப்ரெண்டுங்க எல்லாருக்கும் கொடு அப்படின்ட்டான் தண்ணி. கஃபில் சொன்னதுனால எல்லாருக்கும் இதான் தண்ணி டோட்டலாக இது.
ਪਾਕਿਸਤਾਨ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦੇ। ਇਹ ਬਾਹਰ ਦੇ ਮੁਲਕਾਂ 'ਚ
என்னதோ
ਉਹ ਪੜ੍ਹ ਲਾ, ਪੜ੍ਹ ਲਾ ਕੋਈ।
சார். ம் அதியா
ਅੱਛਾ, ਉਸਤਾਦ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਕਿਹੜੇ ਬਣਾਉਂਦੇ ਪਾਕਿਸਤਾਨੀ?
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. டேஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு மலையாளி ஹோட்டலுக்கு வந்தோம். நம்ம வண்டி கீழே அங்கனே பார்க்கிங்கு. வெறும் ரொட்டியும் பீஃபும் சாப்பிட்லான்ட்டு தான், வேறு எதுவும் கிடையாது. அதை சாப்பிட போவோம். வேறு ரெஸ்டாரண்ட்டு.
இது நம்ம ஊர் பச்சி மாதிரி இவங்க பழத்துலேயே போடுவாங்க, வாழை பழத்தில். லட்டுலாம் இருக்கு. இன்னைக்கு சரியான வேலை, செம்ம டயர்டாயிடுச்சு.
சரியான வேலை இன்னைக்கு.
இவரோட தான் சாப்பிட வந்தேன். மிலிட்ரி, இவர் தான் மிலிட்ரி. பீஃபு வேணான்ட்டு லிவர் சொல்லியிருக்கோம்.
லிவரு
லிவர் ஃப்ரையும் ரொட்டியும் சொல்லியிருக்கோம். ரொட்டி சாப்பிட்டு போகலான்ட்டு.
பரோட்டா
பரோட்டா, பரோட்டா, சாரி, ரொட்டினா உங்களுக்கு புரியாது, பரோட்டா.
பரோட்டா சாப்பிட போகிறோம். லிவரோட, லிவர் கறியோட பரோட்டா சாப்பிட போகிறோம் இன்னைக்கு.
Okay okay done. நம்ம காரை பார்த்தீங்களா, சிங்கம் நிற்கிது. வெயிட் பண்ணுங்கள், வந்தோன்னே அதையும் காட்டுறேன். கேரளா பரோட்டா இதான். இன்னும் அதுக்கடுத்து பீஃபு, சாரி லிவர் வரும்.
அக்கா, இது ஒரு பரோட்டா, வேறு பரோட்டா சாப்பிடலாம்.
இது மீன் சால்னா.
வேறு வேறு பரோட்டா.
இது லிவரு ஃப்ரை. எனக்கே குழப்புதியா பீஃபுன்னு வர மாதிரி, சாரி. பரோட்டா ஈரல், பீஃபு ஈரல். பரோட்டா சாப்பிட்டா இருக்கு. இதில் மாடு வாசனை அடிக்குது. கறியோ நல்லா க்ளீன் பண்ணலன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்லாம் இருக்குது, வாசனை கொஞ்சம் இருக்குது. இது மீன் சூப்பராக இருக்குது. அதுக்கு பரோட்டா எல்லாம் ஓகே. எல்லாம் சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு
பரோட்டா எல்லாம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சு.
பரோட்டாவும் லிவர் கறியும் சாப்பிட்டோம், மீன் கறியோட சேர்த்து நல்லா இருந்துச்சு. நானும் இன்றைக்கி தான் டேஸ்ட்டே பார்த்தேன் இந்த ஹோட்டலில். நல்லா இருக்குது. நீங்களும் வாங்க.
இவர் யார் தெரியுதா?
டேஸ்டி ரெஸ்டாரண்ட்.
கர்நாடகா. தமிழ் எவ்வளோ கிளியராக பேசுகிறாரு பார்த்தீங்களா? ஆ, என்ன பேசிக்கிறீங்க? நம்மளை பார்த்துட்டு ஏதோ அங்கே பேசிக்கிட்டாங்க. ஓகே கைஸ், பார்ப்போம் அடுத்த நாளைக்கு பார்ப்போம். Okay, bye.